விஜய் சேதுபதி என்ன தரமான சம்பவம் செஞ்சாருங்க. சாட்டர்டே எபிசோட் சொல்லிக்கிற அளவுக்கு இருந்த இந்த இருபத்தஞ்சு நாளில் பிபியில் நீங்கள் என்னெல்லாம் பண்ண முடியலையோ அதை ஒரே நபர் ஒரே நாளில் பயங்கரமாக பண்ணாருங்க. எங்க தெரியாம தான் கேட்குற, இந்த ப சபரி, எஃப்ஜே, கனி இந்த அன்பு கேங்கை உடச்சி தள்ளணுங்க. தயவு செஞ்சு உள்ள எண்ணத்துக்கு போனீங்க அன்பு உரிமை. அதில் பாருங்க, நம்ம சேதனை வந்து ரம்யாவை ஏமா நீ வெளியில் யாருன்னு தெரியுமா, உள்ள எண்ணத்துக்கு போனே அதை வேலையை செய்யுமா அப்படின்ட்டு இருக்கிறாரு. போன அடுத்த செகண்டு டீ டைம் மாதிரி வெளியில் போயிட்டு வந்தாருன்னு சொன்ன அடுத்த டைமு சபரி, ஏய் அதுக்கெல்லாம் நீ வந்து பெருசாக ஃபீல் பண்ணிக்காத அப்படின்னு ஒன்று அடிச்சாரு பெரு சேதனை. மறுபடியும் வந்து என்ன வேலை, அவங்க ரம்யா யோசிக்கணும், எதுக்கு போனங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்கோசரம் சொல்லிட்டு போனால் அதுலேயும் இவங்க வந்து ஏ ரொம்ப நாளைக்கு நல்லவன் வேஷம் போடாதீங்க தயவு செஞ்சு. இங்கே யாரும் நல்லவன் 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 நல்லவன்லாம் ப்ரூவ் பண்ணிட்டு கூடாது. உங்கள் ஒரிஜினாலிட்டி காட்டுங்க, ரியாலிட்டியாக இருங்க. இது ஒரு ரியாலிட்டி ஷோ, நேஷ்னல் வைஸாக பார்த்துட்டு இருக்க ஒரு ரியாலிட்டி ஷோவில் ஆக்டுங்கிறது தெரியவே தெரியாது. நீங்கள்லாம் ஃபேக்கு, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபேக்காக அப்படியே ஒரு பெரிய நல்லவ பிம்பம் போட்டு பயங்கரமாக நடிக்கிறீங்க. பார்த்துட்டு இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப முட்டாள் நினச்சிக்கிட்டு ஓவர் ஆக்டிங் கொடுக்காங்க. இந்த கனிட்டிய கனியக்கா, நம்ம சபரி, எப்ஜே இவங்கெல்லாம் என்னமோ அன்பை மட்டுமே கொடுக்கறதுக்கு அவதாரம் எடுத்து உள்ளே போன மாதிரி. ஷோ கேரகம் நடிக்கிறீங்க, பச்சையாக நடிக்கிறீங்க. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு பெரிய கேம் ஸ்ட்ராட்டஜி இருக்குது. டாஸ்கில் இருந்து நடந்துக்கிற ஆக்டிவிட்டிஸ் இருந்து அத்தனையும் நடித்து தொலைகிறீங்க. வெளியில் நல்லாவே தெரியுது. தயவு செஞ்சு உள்ள எண்ணத்துக்கு போனீங்களோ அந்த வேலையை சரியாக செய்யுங்க. நீங்கள் யாருன்னு வெளியில் இருக்கிற மக்களுக்கு தெரியும், பயங்கரமாக கொண்டாடுவாங்க. அதை விட்டுட்டு அன்பு கேங், இந்த அன்பு கேங்கை உடச்சி தள்ளுங்க தயவு செஞ்சு. அந்த பக்கம் வம்பு கேங்கு, இந்த பக்கம் அன்பு கேங்கு. ஒரு பக்கம் வம்பு கேங்குன்னு சொல்லிட்டு விஜய் பார்வதி, இந்த கம்ருதினு, திவாகர் ஓ ஓ ஓன்னு கத்திட்டு கிடக்குறாங்க. நீங்கள் இங்கே அன்பு கேங்கு அன்பு கேங்கு அன்பு கேங்குன்னு பொழிஞ்சு தள்ளுறீங்க. சபரி தயவு செஞ்சு இவங்களெல்லாம் விட்டுட்டு எதுக்காக உள்ளே போனீங்களோ கனி அவங்களோட யூனிக்கான டேலண்ட்டை காட்டுங்க. எஃப்ஜே நீங்களாம் டேலண்டான பையன், எதுக்கு உள்ளே போனையோ அந்த வேலையை தயவு செஞ்சு செய்ய. அதை விட்டுட்டு ஏப்பா நீ ஒரு ஃபீட்பேக்ஸ் எல்லாம் என்ன டேலண்ட்டு, நீ ஏன் அதெல்லாம் காட்ட மாட்டேங்கிற, தூங்கிட்டு இருக்கிற, வெளியில் வந்தால் கத்திக்கிட்டு இருக்கிற, நான் அராத்தா நான் வெட்டிடுவேன் குத்திடுவேன்னு ஒரு லூஸ் டாக் வேர்டெல்லாம் விட்டுக்கிட்டு போட்டு வளப்பறீங்கம்மா. தயவு செஞ்சு பிக் பாஸ் மாதிரின பிளாட்ஃபார்ம் கிடைக்காம வெளியில் தவ தவமாக தவம் இருக்கிறான். புரிஞ்சுக்கிட்டு சபரி, கனி, எப்ஜே எல்லாம் தனியாக பிரிஞ்சு விளையாடுங்க. பத்தாவது கூட்டாளியே அந்த ரம்யா வேறு சேர்த்துக்கிட்டீங்க. அந்த புள்ள சிவனேன்னு அது பாட்டுக்கு ஒரு கேம் விளையாண்டுருது. தங்கச்சி தங்கச்சி தங்க ஏம்மா அழுகாதம்மா, எங்கம்மா முடி உதிருதா, ஐயோ செல்லம், என்னப்பா சாமி விடுங்க, தயவு செஞ்சு கேம் விளையாட விடுங்க. வெளியில் ஏதாவது நீங்கள் பண்ணுவீங்கன்னு சொல்லி கோடிக்கணக்கான மக்கள் உட்காந்து காத்து அப்படி காத்துக்கிட்டு இருக்கிறான், என்னடா பண்ண மாட்டேங்கன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க மக்களே. இவங்கெல்லாம் பண்ணுற அக்கப்போற என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வயித்தெரிச்சலாக இருக்குது மக்களே. இன்னைக்கு மட்டும் சேதனை பேசுனதுனால தான் நிம்மதியாகவே இந்த வாரம் ஃபுல்லாக இந்த கடந்த ஒரு நாலஞ்சு வாரமாக ஷோ பார்த்து இவர் பேசுனது சந்தோஷம் தான் இருக்குதே ஒழிய உள்ளே இருக்கிற ஒரு கண்டஸ்டன்ட் நான் சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்று ரெண்டு பேர் பண்ணுறாங்க தான், ஆனால் இவங்கெல்லாம் ஓவராக பண்ணுறாங்க அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட். உங்களுக்கு யார் யார் ஓவராக பண்ணுறாங்க, யாரெல்லாம் எவிட் ஆகி வெளியில் போகணும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ப்ரொமோட் ஆகி போயிட்டே இருக்கும். இப்போ தான் நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிக் பாஸ் பற்றின லைவ் அப்டேட் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே.